வணக்கம் and welcome to Filmy Decoder. நேற்று நடிப்பு நாயகன் சூர்யாவோட பர்த்டே. ஸோ பர்த்டே ஸ்பெஷலாக சூர்யா 44ல இருந்து ப்ரோமோ வீடியோவும் கங்குவா படத்தில் இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுமே தரமாக இருந்துச்சு. சூர்யா 44 ப்ரோமோவில் சூர்யாவை ஃபேஸில் பிளட்டோட, கையில் கன்னோட, யாரையோ போட்டு தள்ளிட்டு ஸ்டைலாக கேங்கோட நடந்து வந்து கன் ஷூட் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அண்ட் இது எல்லாமே சிங்கிள் ஷாட்டில் மேக் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ இது ஒரு தரமான கேங்ஸ்டர் படமாக வெளிவரப்போகுது அப்படின்றது இந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரியுது. பேக்ரவுண்டில் சனாவோட பிஜிஎம் ரொம்பவும் நல்லா இருக்கு. ரெட்ரோ ஸ்டைலில் பிஜிஎம் போட்டிருக்காரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூர்யா 44லேருந்து நைட்டு 12 மணிக்கு அப்டேட் வரும்னு சொன்னாங்க. ஆனால் ப்ரோமோ வரும்னு அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் சர்ப்ரைஸாக ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ப்ரோமோ ரொம்பவும் ஸ்டைலிஷாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ரோமோவோட எண்டில் டைட்டில் டீசர் கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கங்குவா படத்துல இருந்து ஃபயர் சாங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாட்டு ரொம்பவும் நல்லா இருக்கு. நெருப்ப கடவுளா நினைச்சு சூர்யாவும் சூர்யாவோட ஊர் மக்களும் நெருப்பை வணங்கி பாட்டு பாடுறாங்க. அந்த கபிலன் தான் பாட்டுக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்காரு. முழுக்க முழுக்க தமிழ் வரிகளில் மீனிங்ஃபுல்லா பாட்டை எழுதியிருக்காரு. அந்த பாட்டுக்கு டிஎஸ்பி தான் மியூசிக்கல் பண்ணியிருக்காரு. செம்ம வைப் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கங்க வீடியோவில் சூர்யா ஆடுற சில காட்சிகளை விசுவலாக காட்டியிருக்காங்க. நைட் எஃபெக்ட்ல விசுவலாக பயங்கரமாக மேக் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் சிவாவா இந்த மாதிரியான படம் எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு டவுட் நம்மளுக்குள்ளேயே வருது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பாடல் முழுக்க முழுக்க நெருப்பை பேஸ் பண்ணி தான் இருக்கு. கங்குவா அப்படின்னாலே நெருப்பு கடவுள் அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ கங்குவா படத்தில் சூர்யாவோட கேரக்டர் நெருப்பை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அண்ட் படத்தோட வில்லன் பாபி டியோலோட கேரக்டர் நீரை பேஸ் பண்ணி இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் படம் வர அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்தோட ட்ரெய்லர் ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜாவே சொல்லியிருக்காரு இன்டர்வியூல. ஸோ உங்களுக்கு இந்த பாடல் எப்படி பிடிச்சிருக்கு, சூர்யா 44 ப்ரோமோ எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற அப்டேட் என்னன்னா, உலகநாயகன் கமலஹாசன் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்க தக்லை படத்தோட ஷூட்டிங் 50% கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்த ஸ்கெடியூல ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு கமலஹாசன் அண்ட் எஸ்டிஆர் இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட டப்பிங் செஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டதா சொல்லப்படுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தெலுங்கு சூப்பர் ஸ்டார் அல்லு அர்ஜுனோட புஷ்பா 2 படத்தோட ஷூட்டிங்கை மறுபடியும் ஹைதராபாத்தில் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கதா சொல்லப்படுது. ஸோ படம் வர டிசம்பர் 6ஆம் தேதி தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. நெக்ஸ்ட் டிமாண்டி காலனி படத்தோட பார்ட் 2ஓட ட்ரெய்லர் இன்னைக்கு ஈவினிங் 5 மணிக்கு ரிலீஸ் ஆக போகுது. பிரியா பவானி சங்கர் தான் அருள்நிதிக்கு இந்த படத்தில் பேரா நடிச்சிருக்காங்க. ரிலீஸ் டேட் என்னன்னு அவங்க சொல்லவே இல்லை. மேபி ட்ரெய்லரில் ரிலீஸ் டேட் சொல்றதுக்கு சான்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் அடுத்து நடிக்கிற LIC film படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நாளைக்கு 12 மணிக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. விக்னேஷ் சிவன் தான் இந்த படத்தை டைரக்ஷன் பண்றாரு. அண்ட் அனிருத் தான் படத்துக்கு மியூசிக் பண்ண போறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்படி இருக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப வருடங்களுக்கு பிறகு டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிக்கிற அந்தகன் படத்தோட அந்தம் இன்னைக்கு மதியம் 2 மணிக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. ஸோ எப்படி இருக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தங்கலான் படத்தோட ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சியான் விக்ரம், பார்வதி, மாளவிகா, ஜிவி பிரகாஷ் அப்படின்னு இவங்க எல்லாமே ப்ரொமோஷன்ல இருக்கிற ஒரு போட்டோ இப்போ சோசியல் மீடியால ஷேர் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத சொல்லிட்டாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நடிப்பின் அசுரன் தனுஷோட ராயன் படம் இன்னும் 2 டேஸில் தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக போகுது. அண்ணன் தம்பி பாசம் கலந்த ஒரு கேங்ஸ்டர் படமாக அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படம் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கான புக்கிங்கை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ டிக்கெட்டை புக் பண்ணி படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறையா சினிமா அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.